அனைவருக்கும் வணக்கம். Girija's Samayalukku அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷான பாசிப்பருப்பு குருமா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இந்த குருமா ரெசிபி நம்ம பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டா மட்டும் போதும், மற்றபடி ரொம்ப ஈஸியா குயிக்கா செஞ்சிடலாம். ஆஃப் அன் ஹவருக்குள்ள நம்ம செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. இந்த பாசிப்பருப்பு குருமா எப்படி செய்யறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி Girija's Samayal நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியா வந்து சேரும். வாங்க பாசிப்பருப்பு குருமா எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ள போய் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாசிப்பருப்பு குருமா செய்யறதுக்கு ஒரு குக்கர்ல அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. அதாவது நூறு கிராம் அளவு பாசிப்பருப்பு ஒரு குக்கர்ல சேர்த்துக்கோங்க. ரெண்டு முறை நல்லா அலசி எடுத்துட்டு வந்துடுங்க. அலசிட்டு போதுமான அளவு தண்ணி சேர்த்து வேக வைக்கிறதுக்கு போதுமான அளவு பருப்பு முழுகிற அளவு தண்ணி கொஞ்சமா சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் உரிச்சு கட் பண்ணி இதுல சேர்த்துக்கணும். சேர்த்து பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு சேர்த்து நாம வேக வைக்க போறோம். இந்த அளவுகளோட செஞ்சா நாலுல இருந்து அஞ்சு பேர் தாராளமா சாப்பிடலாம். ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணியே சேர்த்துக்கங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு பாசிப்பருப்பும் உருளைக்கிழங்கும் நல்லா குழஞ்சி வெந்து வரணும். இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்து வந்திருக்கணும். இப்போ இதை ஒரு கரண்டியை வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடுங்க. அடுத்து இந்த குருமாக்கு நாம் சில பொருட்கள்லாம் சேர்த்து அரைக்க வேண்டியது இருக்கும். அரைக்கிறதுக்கு ஒரு கால் கப் அளவு தேங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை, நாலுல இருந்து அஞ்சு பூண்டு தோலுரிச்சு எடுத்துக்கணும். ஆறுல இருந்து ஏழு பச்சை மிளகாய், காரத்துக்கு பச்சை மிளகாய் தான் சேர்ப்போம், காரம் போதுமான அளவு எடுத்துக்கங்க. ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்சியில சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சமா தண்ணி ஊற்றி இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில ரெண்டுல இருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், வாசத்துக்கு கல்பாசி, இது எல்லாமே சேர்த்து நம்ம தாளிச்சுக்கலாம். இந்த பொருட்கள்லாம் சேர்த்த பிறகு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்குல கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவு நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டதுக்கு அப்புறமா நாம ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி தக்காளியையும் சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழைய வெந்து வரணும். டைம் கொடுத்து வதக்குங்க. ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் தக்காளியை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கிட்டதுக்கு அப்புறமா நாம உப்பு கொஞ்சமா சேர்த்துக்கலாம்.
உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மட்டும் சேர்த்துக்கலாம். உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இதை ஒரு நிமிஷம் மஞ்சத்தூளுடைய பச்சை ஸ்மெல் போகிற அளவு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நாம வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சிருந்த பருப்பு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். பருப்பு உருளைக்கிழங்கு சேர்த்து இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா நாம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதையும் சேர்த்ததுக்கு அப்புறமா பருப்பு உருளைக்கிழங்கு தேங்காய் விழுது இது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ரொம்ப கெட்டியாயிடும். அதுக்காக இதுல நம்ம உடைச்ச கடலை இது எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால இன்னும் கெட்டியாயிடும். ஒன்னுல இருந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி தாராளமாவே சேர்த்துக்கங்க. இந்த மாதிரி தலை தலைன்னு சேர்த்து சாப்பிடும்போது நமக்கு இட்லி தோசைக்கெல்லாம் ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நீங்க பூரி சப்பாத்திக்கு சாப்பிட்றீங்கன்னா தண்ணி கம்மியா கொஞ்சம் திக்கா இருக்கிற அளவு சேர்த்துக்கங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் இது நல்லா கொதிச்சு வரட்டும். அந்த தேங்காவுடைய தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு இந்த பச்சை ஸ்மெல்லாம் போகணும். அதனால ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. அடிப்பிடிக்காம இருக்கிறதுக்கு நாம ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அடிப்பிடிக்காது. ஏன்னா பொட்டுக்கடலைலாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாவே அடி பிடிச்சிடும். அதனால கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கடைசியா ஒரு பத்து நிமிஷத்துல தேங்காவுடைய பச்சை ஸ்மெல்லாம் போனதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமா கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்ப நம்ம பாசிப்பருப்பு குருமா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த பாசிப்பருப்பு குருமாவை உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. மறக்காம Girija's Samayal subscribe பண்ணுங்க. அடுத்து வேற ஒரு ரெசிபியில நான் உங்களை மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.